ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஸ்வரோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 559, போதனா நாள் 2/5/1976 ஞாயிற்றுக்கிழமை. ஈஸ்வரனால் உண்டுபண்ணப்பட்ட உலகம் சுகதுக்கம் தராது. நாம் எனது என்று எதையோ குறித்து அது வேண்டும், இப்படி ஆகி வர வேண்டும் என்று நினைப்பதால் அனுகூலமாகும் போது சுகமும் பிரதிகூலமாகும் போது துக்கமும் உண்டாகிறது. அதனால் எதையும் குறிக்காமலும் இப்படியோ அப்படியோ ஆக வேண்டும் என்று நினைக்காமலும் இருந்து வர நினைப்போனாகிய அகங்காரியைக் கண்டு சாட்சியாயிருத்தலே நேர் சாதனை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.